தினமும் திருவாசகம் குறித்து, திருவாசகத்திலே இடம்பெற்றுள்ள சிவபுராணம் குறித்து ஒவ்வொரு வரியாக நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற வரி, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமம் கோவழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிற வரிகை குறித்து சிந்திப்போம். ஏகன் ஏகன் என்றால் தனி ஒருவன், ஒன் மேன் ஆர்மி, ஒருவனே இறைவன் ஒருவனே என்கிற பல மத கோட்பாடுகளை உள்வாங்கிய சைவ சித்தாந்தம். அதில் தான் மாணிக்கவாசகர் அருளுகிறார் பாருங்க. ஏகன் அதோடு நின்று விடவில்லை. அந்த ஏகன் எப்படி இருக்கிறான்? அநேகனாக. அநேகன்னா பல பேர், ஏகன்னா ஒருவன், அநேகன்னா பல பேர். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் ஏகன்னா சிவபெருமான், அநேகன்னா பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், நவ கிரகங்கள், இந்த எல்லா பிற சக்திகளும். இப்போ கண்ணதாசன் பாடியிருப்பார் பாருங்க, கதிர்வடித்து பிளம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலன் வளர்த்த தமிழணங்கே, பதிமதுரை பெருவழியில் பாண்டியன் கை பார்த்தவளே, நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன் புகழை தான் வளர்த்து வரும் புலவர்களை போற்றி வாழ்த்துகிறேன் என்று கவியரங்கத்திலே தலைமை கவிதையாக கவியரசு கண்ணதாசன் தங்கத்தட்டிற்கு தங்க காசுகளாக அள்ளி கொடுத்த தமிழ் அது. அதுபோல் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இப்போ நம்ம எல்லாரும் என்ன சொல்லுகிறோம்? சிவன் அடியார்கள்னு சொல்கிறோம். ஏகன் இறைவன் சிவனை குறிக்குது. அநேகன் என்பது என்னையும் உங்களையும் குறிக்கிறது. அப்ப அந்த அநேகன் என்பது மற்ற எல்லாவுமாகவும் அவனே இருக்கிறான். ஏகன் அநேகன் எப்படித்தான் ஒருவர் வந்து எல்லாமாகவும் இருக்க முடியும் என்று யோசிக்கிற பொழுது, நான் வந்து ஏகன் ஏகனாகவே இருக்கிறேன். இப்போ நான் எப்படி அநேகனாக இருக்கிறேன்னு பாருங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாக இருக்கிறேன், எங்கள் தாத்தாவுக்கு பேர பிள்ளையாக இருக்கிறேன், மனைவிக்கு கணவனாக இருக்கிறேன், என்னுடைய குழந்தைகளுக்கு தந்தையாக இருக்கிறேன், மருமக பிள்ளைகளுக்கு மாமனாக இருக்கிறேன், என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தாத்தாவாக இருக்கிறேன். அப்போ நான் ஒருவன் தான். நான் இப்போ வந்து அநேகனாக இருக்கிறேன்.
அப்போ எனக்கே இப்படி இருக்கிற பொழுது இறைவனுக்கு அது எப்படி இருக்கும்? அதுதான் அவர் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்லுகிறார். இந்த தம்பி வினோத்துன்னு ஒருத்தர் கடவுளே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த நாத்திகர்களுக்கு கூட அவர் அன்னிப்பான் தாழ்வான இந்த தம்பி சேனல் வந்து மாறிட்டாப்புல. இந்த நெட்டில் வேற எதையோ தேடிக்கிட்டு போகிற பொழுது அவர்கள் நம்மளுடைய நேரலையும் சிக்கி இருக்கும் போல இருக்கு. அதனால் எதிர்காலத்தில் இவர் நம்மளை விட தீவிரமான ஒரு ஆத்திகனாக மாறுவார். இவருக்காகவே கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல், நான் ஆத்திகனானேன் அவன் அகப்படவில்லை, நான் நாத்திகனானேன் அவன் பயப்படவில்லை என்று பேசினார். எந்த நாத்திகனுக்கும் இறைவன் கவலைப்படவும் போறதில்லை, எந்த ஆத்திகனுக்கும் அவர் அகப்படவும் போறதில்லைங்கிற வரிகளை அவர் அங்கே சொல்லியிருந்தார். இந்த தம்பி மனம் திறந்த வேண்டும், அவர் எந்த இதாக இருந்தாலும் சரி. அதனால தான் இந்த இதில் ஏகன் அநேகன்னு சொன்னார். இந்த ஏகன் என்கிற வார்த்தையை இஸ்லாமிய மார்க்கத்தில் அந்த ஓர் இறை கொள்கை, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது, அந்த வாசகத்தை மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். ஏகன் அநேகன், அநேகன் என்பது மற்ற பிறவுமாக எல்லா சக்திகளுமாக. இப்போ சூரியன்ல இருந்து தானே நிலவு ஒளி பெறுகிறது, சூரியனிடமிருந்து தான் நட்சத்திரங்கள் ஒளி பெறுகிறது, சூரியனிடமிருந்து தான் தாவர சங்கமங்கள் எல்லாம் ஒளி வாங்குகிறது. அப்போ நீர்வாழ் உயிரினங்களும் அந்த சூரியனிடமிருந்து தான் ஒளி வாங்குகிறது. இப்போ இந்த சூரியனுடைய ஒளி பிளம்பு எப்படி எல்லாமாக பரவி நிற்கிறதோ, மற்ற பிற கிரகங்களுக்கும் மற்ற கிரணங்களாக வருகிறதோ, அதே போல் இந்த சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தியானது சிவன் என்கிற பெயரிடப்பட்டு அது எல்லாவுமாகவும் போய் சேருகிறது. அதனால தான் இந்த பதவி பூர்வ புண்ணியான அந்த பிறந்த ஜாதகத்தில் எழுதுகிற பொழுது அதை எழுதுவாங்க. எல்லாமுமாகவும் இறைவன் தான் இருக்கிறார். நம்ம அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு உயிரினங்களையும் கடவுளோடு நாம் இணை வைத்திருக்கிறோம், கடவுளோடு வைத்திருக்கிறோம். காளையா அவர் தான் நந்தி, பசுவா கண்ணபிரானோடு இருக்கும், மயிலா முருகப்பெருமானோடு இருக்கும், மூஞ்சிரா விநாயக பெருமானோடு இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒரு உயிரை கொண்டு போய் நாம் அங்கே வைக்கிறோம். அப்போ அந்த உயிர்களும் கடவுளாகிறது. அப்போ ஏகன் அநேகன். இந்த ஏகன் என்கிறது ஒன்று, அதுதான் டிரான்ஸ்ஃபார்மே. அது எல்லாமே வந்து அதிலிருந்து மின்சாரம் போகுது. இப்போ அனல் மின் நிலையம் இருக்குது, அணுமின் நிலையம் இருக்குது. நம்ம ரெண்டையுமே பார்க்குறோம். அனல் மின் நிலையங்கிறது நிலக்கரியில் தயாரிக்கிறது அனல். அணுமின் நிலையங்கிறது அந்த அணுக்களை தயாரிக்கிறது, அணுக்கழிவு. அந்த இதெல்லாம் இப்போ இப்போ போராடி கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? அதுபோல் அந்த அணுக்கதிர்வீச்சு இந்த அனல் மின் நிலையத்தில் வருகிற பொழுது அது மின்சாரமாக இருக்குது. இந்த மின்சாரம் எப்படி நாம் கடத்துகிறோம்? அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபார்முக்கு வருது, அதுக்கப்புறம் ஒரு இல்லங்களுக்கோ தொழிற்சாலைக்கு போகுது. அங்கே போனால் அந்த மின்சாரத்தில் எந்திரம் இயங்குகிறது, ஃபேன் சுற்றுது, ஏசி சுற்றுது, அப்புறம் பல்வேறு வடிவங்களில் பல்பு. இன்னும் சொல்லப்போனால் சோடியம் வைப்பர்னு ஒரு லைட்டு ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த அஞ்சு முக லைட்டுன்னெல்லாம் சாலைகளில் போடுறாங்க. அதே போல் குண்டு bulb, tube light, zero volt, serial set, இது எல்லாம் எங்கேருந்து வருது? மின்சாரத்திலிருந்து வருது. அப்போ அந்த மின் தயாரிக்கக்கூடிய அந்த அணுமின் நிலையம் இருக்குல்ல, அதுதான் ஏகன். அந்த ஒரு மின்சார நிலையம்தான். அதில் வந்து அநேகன்னாக்கா அநேக வகையில் அந்த மின்சாரம் போய் சேருகிறது. ஃபேன் ஓடுது, ஏசி ஓடுது, பல்பு எரியுது. அந்த பல்பு பட்டையாக நீளமாக இருக்குது, குண்டு பல்பாக இருக்குது, சீரியல் செட்டாக இருக்குது. அது பல்வேறு வடிவங்களில் போகுது. அப்போ ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கன்றார். அந்த இறைவனுடைய தாளை வணங்குகிறேன் என்று சொல்லி அதை சொல்லுகிறார். ஆனால் எல்லா பொருள்கள்லையும் இறைவன் தான் இருக்கிறான். அவன் இறைவன் இல்லாமல் ஒரு அணு இல்லை. ஒரு அணுவை நம்ம அழிக்க முடியாது. ஒரு அணுவை பிளந்தால் அதிலிருந்து புதியதாக ஒரு அணு வந்து சித்திக்கும். அதே மாதிரி தான் எல்லா சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும். ஒரு பாறையை எடுக்கிற பொழுது ஒரு சிற்பிக்கு நன்றாக தெரியும் இந்த பாறைக்குள்ளே என்ன சிலை உறங்குகிறது என்பது தெரியும். அதில் தான் எடுத்து ஒன்று கருவறையில் போய் நிற்கிறது. கருவறையில் நிற்பது அந்த உளியினுடைய வலி தாங்கக்கூடியது கருவறைக்கு போயிடும். இந்த உளிக்கு படியாதது படிக்கல்லாக போயிடும். இந்த படிக்கல்லாக இருக்கிறத எல்லாரும் மிதித்து மிதித்து ஏறுவாங்க. கருவறையில் இருக்கிறதுக்கு எல்லா அபிஷேகங்களும் போயிடும். அதுபோல் மலர்கள் அந்த பறிக்கிற பொழுதே இது கல்லறைக்கு இது கருவறைக்கு என்று யாருமே பறிப்பதில்லை. பூக்களை நம்ம அன்றளந்த மலர்களை பறித்து அதை நம்ம தொடுக்கிறோம். ஒரு பூக்கடையில் அவர் வச்சிருப்பார். அவர்கிட்ட வந்து வாங்குறவங்களுடைய கைகளில் அது இருக்குது. அவங்க என்ன கர்மாவை நோக்கி போகிறாங்களோ அந்த மாலை கருவறைக்கா கல்லறைக்கா என்பது அந்த வாங்குகிறவர்களுடைய பொறுத்து. அதே போல் இந்த தேங்காய் அதுவும் எப்படி போகுது அப்படின்னு எல்லாமே தெரியும். அப்போ எல்லா பொருளும் எல்லா இடங்களுக்கும் அங்கே தான் போகுது. இன்னும் கூட நிறைய பேருக்கு ஒன்று தோணும், இந்த இறந்த வீடுகளில் திருவாசகம் பாடுகிறார்களே, அப்படி பாடலாமா என்று ஒரு ஐயா எல்லாருக்குமே இருக்குது. அங்கே தான் ஐயா பாடணும், அங்கு தான் பாடணும். நம்ம திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி துறவரம் மேற்கொண்டு வந்துட்டாரு. தாயார் ஏக்கத்தோடு பாச பிணைப்போடு பார்க்கிறாங்க. அம்மா நான் வரமாட்டேன், நீங்கள் தான் என்னை தேடி வரணும்னு அங்கே போகிறாரு. நீங்கள் தான் என்னை தேடி வரணும்னு போனதில் முருகன் ஒரு ஆள். அதே போல தான் நம்மளுடைய ரமண மகரிஷியும் போனார். பட்டினத்தார் அதில் கொஞ்சம் விதிவிலக்கு. பட்டினத்தார் போகும் பொழுது அவருடைய வேட்டி முனையில் ஒரு முடிச்சு போட்டாங்க அவங்க அம்மா. இது எதற்குமா அந்த முடிச்சுன்னு பட்டினத்தடிகள் கேட்டார். இந்த முடிச்சு எப்போ உனக்கு அவிழ்கிறதோ அப்போ என்னுடைய உயிருக்கு ஆபத்து, நீ என்னை தேடி வர வேண்டும் என்று ஒரு முடிச்சு போட்டு அனுப்புகிறாங்க. நீண்ட பல தலங்களுக்கெல்லாம் போய் ஒரு இடத்துல நதியிலே நீராடி விட்டு வருகிற பொழுது அந்த முடிச்சு அவிழ்கிறது. தன் தாய்க்கு ஏதோ நேர்ந்து விட்டது என்று பதட்டத்தோடு பட்டினத்தடிகள் ஓடி வருகிறார். ஓடி வந்து பார்த்தா அந்த இடுகாட்டில் விறகு வச்சு அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க அம்மாவுடைய உடலை, அந்த சடலத்தை. அதை பார்த்த உடனே அந்த நெஞ்சம் பதபதைக்குது. காய்ந்த விறகுகளில் என் அம்மாவை மென்மையான மேனியை படுக்க வைத்திருக்கல, இந்த விறகுனுடைய சிராக்கள் எங்கள் அம்மாவோட உடம்பை குத்துமே, அதனால் பச்சை விறகுல தான் அடுக்கணும்னு சொல்லி அந்த பச்சை வாழை மட்டையாக வெட்டிட்டு வந்து ரொம்ப மெத்தான பகுதியாக அடுக்கி அது மேலே தன்னுடைய அம்மாவினுடைய சடலத்தை வைத்து அறம்பாடி எரிக்கிறார். ஒன்றும் சீத்தாப்பட்டி தீப்பெட்டியெல்லாம் இல்லை, சிகர் லைட்டரெல்லாம் இல்லை, தீப்பந்தம்லாம் இல்லை. கொல்லி எப்படி வைக்கிறாரு? அந் முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென் இலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, நானும் இட்ட தீ மூன்று எழுகவேன்னாரு. என்ன அப்படி முன்னையிட்ட தீ முப்புறத்திலேன்னா, கண்ணகி மதுரை எரிக்கிற பொழுது தன்னுடைய இடதுபுறம் மார்பை திருகி எரிகிறார். ஏன்னா அந்த இடது பக்கம் இதயம் இருக்கு. அந்த இதயத்திலே இருக்கிற அந்த நெருப்பை எடுத்து அந்த இதை எரிக்கிறார். பின்னையிட்ட தீ தென் இலங்கையிலே அப்படின்னாக்கா வாலில் நெருப்பு வச்சு அந்த இதை ஃபுல்லாகவே எரிக்கிறார். அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, அதனால தான் பத்து மாதம் அந்த அக்கினி கணத்தில் தான் அந்த பனிக்கூடத்தில் அந்த குழந்தை உருவாகுது. அதனால் இந்த குழந்தைக்கு ஏதாவது நேர்ந்து விட்டு அந்த தாய்மார்கள்லாம் சொல்கிற வார்த்தை, பெத்த வயிறு பற்றி எரியுதும்பாங்க. அந்த நெருப்பு நானும் இட்டத்தி மூணு மூன்று இலகு வேணா அறம்பாடி எரிச்சார். அதுபோல் நம்ம ரமண மகரிஷியினுடைய தாயாருக்கு தன்னுடைய அந்திம காலம் நெருங்கிவிட்டது. நாம் இங்கே இருந்து உயிர் விடுவதை விட மகனுடைய மடியிலே நம்மளுடைய உயிர் போகட்டும் என்று சொல்லி வந்துட்டாங்க திருவண்ணாமலைக்கு. வந்த உடனே தாயாரினுடைய அந்திம காலத்தை அனுபூதியிலே உணர்ந்து கொண்ட ரமண மகரிஷி அன்னையாரை தன்னுடைய மடியிலே படுக்க வைத்து கொண்டு தன்னுடைய சீடர்களோடு திருவாசகம் பாட ஆரம்பிக்கிறார். அந்த அம்மையார் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மெல்ல மெல்ல அந்த உயிரானது உருகி கொண்டே இருக்கிறது. எல்லாரும் அந்த உணவு இதெல்லாம் கடந்துட்டாங்க. அந்த நேரத்தெல்லாம் கடந்து அப்படியே பா பாடிக்கொண்டே இருக்கிறார். அந்த பாடலுடைய இறுதி கட்டம் வருகிற பொழுது அவர் இது போல இறந்து போகிறார். இறந்து போன பிறகு அன்னைக்கு யாருமே சாப்பிடலை. வாங்க சாப்பிட போகலான்னு சீடர்கள்லாம் கூப்பிடுறாரு. அம்மா இறந்துட்டாங்களே, அது வந்து தீட்டாச்சே, எப்படி போயின்னா அவங்க நினைக்கிறாங்க. அப்போதான் அவர் சொல்றாரு, நாம் திருவாசகம் பாடிக்கொண்டிருந்தோம், திருவாசகம் பாடக்கூடிய இடத்துல தீட்டே கிடையாதுன்னு சொல்லி அப்படியாக அவர் வந்து அந்த தீட்டை இல்லைன்னு சொன்னார். அப்படிப்பட்ட திருவாசகம் அவ்வளவு வேதங்களுக்கு ஒப்பானது. அதை தான் நம்ம தினமும் ஒவ்வொரு வரியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் என்றால் ஒப்பு வைக்க முடியாது, ஒரே ஒருவன் தான். அதனால தான் ஏக இறைவன் இஸ்லாம் மார்க்கத்திலையும் சொல்லுவது, கிறிஸ்துவ மார்க்கத்திலையும் சொல்லுவது, எல்லா மதங்களும் அதைத்தான் சொல்லுவது. ஏகன்னா ஒருவன், ஒரே ஒருவன் தான், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது. அப்போ அநேகன் அவனே பலவாக. இப்போ நம்ம வந்து பிரம்மா விஷ்ணு சிவன்னு சொல்கிறோம். இப்போ பிரம்மா வந்து படைப்பு கடவுளாக இருக்கிறாரு, விஷ்ணு காக்கிற கடவுளாக இருக்காரு, சிவன் அழிக்கிற கடவுளாக இருக்கிறார்கள் என்று நாம் போதிக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. இதில் எல்லாமுமாகவும் அவர் தான் இருக்கிறார். ஏகன் அநேகன், இவர் தான் ஒருவராகவும் இருக்கிறாரு. இவரே பல்வேறு அலுவல்களையும் இவரே பார்க்குறாரு. இவர் தான் மாவட்ட ஆட்சித்தலைவராகவும் இருக்கிறாரு, இவராகவே கிளர்க்காகவும் இருக்கிறாரு, பியூனாகவும் இருக்கிறாரு, எல்லாமும் இவராகவே இருக்கிறார். இவர் இல்லாமல் ஒன்றும் அசைய போகிறதில்ல. இவருடைய உத்தரவு தான். இப்போ நாம் போய் ஒரு மனுவை வந்து ஒரு குமாசாட்டை கொடுக்குற பொழுது அது மேலதிகாரி கையெழுத்து போட்டால் அது பாஸ் ஆகிடும். ஏதோ ஒன்று வாங்க போகிறீங்க, வருமான சான்றிதழோ அதை முதல் பட்டதாரி சான்றிதழோ ஒரு பிறப்பு சான்றிதழோ இறப்பு சான்றிதழோ வாங்குகிற பொழுது நீங்கள் ஒரு குமாஸ்தாவிடமோ அல்லது அந்த கணிப்பொறி இயக்கக்கூடியவரிடமோ ஒரு பியூனிடமோ அதை தபாலை கொடுக்குறீங்க. அது அங்கே போய் சேர்ந்து அவர் பச்சைங்களை கையெழுத்து போட்டார்னா அது முடிஞ்சு போச்சு. அதுதான் இங்கே உள்ள சிறு தெய்வங்கள், நவகிரக வழிபாடு, மற்ற இஷ்ட தெய்வங்கள் நீங்கள் போய் குலதெய்வம் அது இதுன்னு வணங்குறீங்க இல்லையா, அது எல்லாமும் சேர்ந்து நேராக இங்கே தான் போகுது. இதுதான் தலைமை நிலையம். அதனால தான் ஒரு ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிற பதம் பயன்படுத்துகிறார். அதனால் இந்த சிவனையே வணங்கிட்டு ஒருத்தர் இறந்திருப்பார். அந்த இறப்புல கூட நம்ம போடுறோம், சிவலோக பதவி அடைந்தார், வைகுந்த பதவி அடைந்தார், இயற்கை எய்தினார். இந்த சிவலோக பதவி அடைந்தார் அவர் யார் போடுவாங்கன்னா சைவம், சைவ சமயத்தில். வைகுந்த பதவி அடைந்தார் வைணவ மதம். இயற்கை எய்தினார் அந்த நாத்திகர்கள் அல்லது அந்த பெரியாரிஸ்டுகள், அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த சிவத்தில் வந்து திருநீரை இடுவது வழக்கம். அது ஏன் திருநீரை இடுறாங்கன்னா, இந்த உடம்பானது எரித்து சாம்பலாக தான் போகுது. இந்த உடம்பு சாம்பலாக போகிறது என்பதை நம்மளுடைய அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் அறிவுத்துவுக்காக இந்த முன்னோர்கள் இந்த திருநீரை இடுகிற வழக்கத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். இவர்கள் எரிப்பார்கள். சைவ மதத்தில் இறந்து போனவர்களை எரியூட்டுவது தான் வழக்கம். வைணவ மதத்தில் புதைப்பார்கள், அவர்களை எரிக்கிறதில்லை. புதைக்கிறதுனால இந்த உடம்பும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போகிறது என்பதை அறிவுறுத்துக்காக அதில் பார்த்தீங்கன்னா திருமண் தான் இடுவாங்க. அதுதான் நாமக்கட்டி. சில இடங்கள்ல வடபுலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மண் அந்த கலர்லேயே இருக்கும். அதனால தான் திருமண் இடுவது. கடவுள் மறுப்பாளர்கள், அது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இயற்கை எய்தினார் என்று போற்றுவார்கள். அது எப்படின்னா ரெண்டும் பண்ணிக்குவாங்க. அவங்க எரிக்கவும் செய்வாங்க, புதைக்கவும் செய்வாங்க. அவங்களுக்கு எப்படி இதோ அதை போல் பண்ணிப்பாங்க. அதனால தான் இந்த சிவலோக பதவி அடைந்தார், வைகுந்த பதவி அடைந்தார், இயற்கை எய்தினார் என்பது எல்லாமே இது போடுவது அதனால தான். அதில் இந்த எல்லாமாக நிற்கிறது அவர் தான். திருநீரும் அவர் தான், திருமண்ணும் அவர் தான், இயற்கையும் அவர் தான், பிரபஞ்சமும் அவர் தான். அதனால தான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று மாணிக்கவாசகர் பேசுகிறார், திருவாசகம் பேசுகிறது. மீண்டும் நாளைய வரியோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.